ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 26/6/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாதிப்பிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது என்றால் குறையற்றவராக ஆவது. அதாவது டிஃபெக்டிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது என்றால் பர்ஃபெக்டாக ஆவது. பாப்தாதா கேட்குறாங்க, உங்கள் அனைவருடைய லட்சியம் பர்ஃபெக்ட் ஆவதுதான் இல்லையா? அதாவது குறையற்றவராக ஆவதுதான் இல்லையா? பர்ஃபெக்ட் என்றால் எந்த ஒரு டிஃபெக்டும் அதாவது குறைபாடும் இல்லாதவங்க. ஒருவேளை டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா அதனுடைய அடையாளமாக என்ன இருக்கும்? மனதினுடைய எண்ணத்திலேயோ உறவு தொடர்பிலோ ஏதோ ஒரு விதமான மாயாவின் சிறிதளவு எஃபெக்ட், அதாவது பாதிப்பு இருக்கிற காரணத்தினால டிஃபெக்ட் அதாவது குறை இருக்குது. எப்படி உடலுக்கு கூட ஏதாவது விஷயத்தின் எஃபெக்ட் ஏற்படுதுன்னா அப்போ தான் நோய் அதாவது டிஃபெக்ட் ஏற்படுது. அப்படி பருவ காலத்தினுடைய பாதிப்பு எப்படி உடலுக்கு ஏற்பட்டுடுது மற்றும் உணவு விஷயத்தில் பாதிப்பு ஏற்படுதுன்னா நோய் வருது. ஆகினால எந்த ஒரு எஃபெக்டும் இருக்கக்கூடாது. எதுக்காக மாயாவினுடைய எஃபெக்டிலிருந்து பாதுகாப்பாக இருக்கணும்? ஏதாவது ஒரு விதத்தின் எஃபெக்ட் வந்துடுது, ஆகினால பர்ஃபெக்ட் ஆக முடியல. ஆகினால எந்த விதமான எஃபெக்ட் அதாவது பாதிப்பும் இருக்கக்கூடாது. பாதிப்பால் தாக்கப்படாதவராக இருக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சி செய்யணும். இதற்காக சாதனமும் அவ்வப்பொழுது கிடைச்சிக்கிட்டே இருக்குது. மனநிலையை பாதிப்பிலிருந்து விலக்கி தூரமாக எப்படி வைப்பது? வார்த்தைகளை எந்தவித பாதிப்பிலிருந்தும் விலக்கி தூரமாக எப்படி வைக்கிறது? மேலும் செய்யும் காரியங்களிலும் பாதிப்பிலிருந்து விலகி தூரமாக எப்படி இருப்பது? அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அநேக விதமான யுக்திகள் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பாதிப்பு ஏற்பட்டுடுது. பிறகு அந்த வழியை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்கிறீங்க.
யார் முன்னதாகவே கவனம் வைக்கிறாங்களோ அவர்தான் விவேகம் நிறைந்தவர்னு சொல்லப்படுது. எப்படி கோடைகால வெப்பத்தின் பாதிப்பு ஏற்படக்கூடாது, இதற்கான சாதனத்தை முன்பாகவே செய்திடுறாங்க. அவரைத்தான் புத்தி உள்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை விவேகம் குறைவாக இருக்குதுன்னா வெப்பத்தினுடைய பாதிப்பு ஏற்பட்டுடுது. ஆகையினால தாமரை மலருக்கு சமமாக எப்பொழுதும் பாதிப்பிலிருந்து விலகி இருப்பவராக, மேலும் தந்தைக்கு பிரியமானவராக ஆகணும். ஒவ்வொருவருக்கும் அவங்க செய்யும் முயற்சியின்படி மற்றும் தன்னுடைய மனநிலைக்கு ஏற்றபடி என்னுடைய ஆத்மாவில் எந்த விஷயத்தில் முக்கியமாக பாதிப்பு அவ்வப்பொழுது ஏற்படுது என்று தெரிய வரும். தெரிந்ததும் அந்த சாதனங்களை கடைபிடிக்க முடியாது. விரும்பினால் கூட அந்த நேரம் ஒன்றுமே தெரியாதவர் மாதிரி ஆகிடுவாங்க. எப்படி ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா அது மனிதனின் புத்தியை டிஃபெக்ட், அதாவது குறை உள்ளதாக ஆக்கிடுது. அந்த நேரம் புத்தி வேலை செய்கிறது கிடையாது. எப்படி மாயாவின் வெவ்வேறு ரூபத்தின் பாதிப்பு இருக்கிற காரணத்தினால அறிவெளியாக, அதாவது ஒன்றும் அறியாதவர்களாக ஆகிடுறாங்க. ஆகையினால பர்ஃபெக்ட் ஆவதில் டிஃபெக்ட் ஏற்பட்டுடுது. எப்படி தன்னுடைய உடலை பாதுகாப்பாக வைப்பது அவசியமோ அதே மாதிரி ஆத்மாவிற்காகவும் முழுமையான அறிவை பயன்படுத்தி நடந்துக்கணும். அப்போதான் மிக விரைவில் எஃபெக்டிலிருந்து விடுபட்டு பர்ஃபெக்டாக முடியும். தெரிந்திருந்தாலும் சில நேரம் தீய சேர்க்கையில் வந்தும் தவறு செஞ்சிடுறாங்க, புரிந்து கொள்ளவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்து சூழ்நிலை மற்றும் ஏதாவது பிரச்சனையின் காரணமாக, சமஸ்காரத்தின் காரணமாக மற்றும் தொடர்பில் வருவதற்கான சக்தியின் குறைவின் காரணமாக பிறகு மீண்டும் மீண்டும் அந்த பாதிப்பில் வந்துடுறாங்க. முக்கியமாக எந்த விஷயத்தின் காரணமாக பாதிப்பு ஏற்படுது என்று எப்பொழுதுமே தன்னை சோதிக்கணும். எந்த பாதிப்பிலிருந்து எப்பொழுதும் தன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சுலபமாகவே பர்ஃபெக்ட் ஆக முடியும். முக்கியமான முயற்சி இதுதான். நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் உங்களுடைய பாதிப்பிற்கான காரணத்தை தெரிஞ்சிருக்கீங்க. தெரிஞ்சிருந்தும் மாயா மற்றும் பிரச்சனை கொஞ்சமாவது பாதிப்பில் கொண்டு வந்துடுது இல்லையா?
எஃபெக்டிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கணும். எஃபெக்ட் ப்ரூஃப் ஆகியிருக்கிறீர்களா? அதாவது பாதிப்பு அடையாதவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? தீய சேர்க்கை, தூய்மையற்ற உணவின் பாதிப்பு இருக்க வேண்டாம். அதனுடைய வழிமுறைகளை தெரிஞ்சிருக்கீங்கன்னா தன்னை எஃபெக்ட் ப்ரூஃப் ஆக ஆக்க முடியும். மாயா புத்திசாலியிலிருந்து ஒன்றும் அறியாத முட்டாளாக ஆக்கிடுது. ஒருவேளை எப்பொழுதும் ஞானம், அதாவது அறிவு இருக்குதுன்னா அறிவுள்ளவங்க ஒரு பொழுதும் யாருடைய பாதிப்பிலும் வர்றது கிடையாது. யாராவது பாதிப்பிலிருந்து பாதிக்கப்படாமல் தன்னை பாதுகாத்து கொண்டு வராங்க அப்படின்னா அவரே மிகப்பெரிய அறிவாளி. அப்படி மாயா முதல்ல அறிவை பலகீனமாக்குது. எப்படி எதிரியை முதல்ல பலகீனமாக்குவதற்கு முயற்சி செய்வாங்க, பிறகுதான் தாக்குதல் செய்வாங்க, அப்போதான் வெற்றி அடைவாங்க. முதல்ல பலமிழக்க செய்வதற்கான பல வழிகளை தேடுவாங்க. அதே மாதிரி எதிரி மாயாவும் முதல்ல நமது அறிவை பலகீனமாக்கி விடுது. இது சரியா அல்லது இது தவறா என்று புரிஞ்சிக்க முடியாது. பிறகு பாதிப்பு ஏற்பட்டுடுது. பாதிப்பு தான் குறையின் ரூபத்தை எடுத்துக்கொள்ளுது. குறை மிக சரியானவர் ஆக விடுறது கிடையாது. லட்சியமாக என்ன வச்சிருக்கீங்க? பர்ஃபெக்ட், அதாவது 16 கலைகள் நிரம்பியவராவது. கொஞ்சம் கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா 14 கலை. அப்படின்னா என்ன லட்சியம் வச்சிருக்கீங்க? யார் அறிவு உள்ளவராக இருப்பாரோ அவர் அவசியம் வெற்றி அடைபவராக ஆவார். நல்லது. பாபா இந்த முரளியில் செக் பண்ண சொல்கிறாங்க. முக்கியமாக எந்த விஷயத்தின் காரணமாக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு எப்பொழுதுமே தன்னை சோதிங்க. இந்த பாதிப்பிலிருந்து எப்பொழுதும் தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்போ தான் சுலபமாக பர்ஃபெக்ட் ஆக முடியும். முக்கியமான முயற்சி இதுதான் சொல்கிறாங்க பாபா. யாராவது பாதிப்பிலிருந்து பாதிக்கப்படாமல் தன்னை பாதுகாத்துட்டு வராங்க அப்படின்னா அவங்க தான் மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்கிறாங்க பாபா. மாயா முதல்ல அறிவை தான் பலகீனமாக்குது. இது சரியா அல்லது இது தவறா அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாது. பிறகு பாதிப்பு ஏற்பட்டுடுது. அந்த பாதிப்பு தான் குறையின் ரூபத்தை எடுத்துக்குது. குறை மிக சரியானவராக ஆக விடுறது கிடையாது. யார் அறிவுள்ளவராக இருப்பாங்களோ அவங்க அவசியம் வெற்றி அடைபவராக ஆவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.